Good morning. இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம ஒரு இடத்துக்கு போக போகிறோம். ஸோ அது எங்கே அப்படின்றத போக போக வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம எங்கே போக போகிறோம் அப்படின்றத போக போக வீடியோவில் உங்களுக்கே தெரியும். ஸோ சூப்பரான ஒரு இடத்துக்கு தான் நம்ம ஃபேமிலியோட போக போகிறோம். அதுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா காலையில் 3 மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சிட்டோம். ஸோ பாப்பாவும் எழுந்திரிச்சிட்டா. ஸோ எழுந்திரிச்சிட்டு குளிச்சு முடிச்சுட்டு, நான் குளிச்சுட்டு பாப்பாவை குளிச்சுட்டு கிளம்பிட்டு, கிளம்புறதுக்கு முன்னால் அப்படியே அம்மாவையும் குளிப்பாட்டி விட்டுட்டு, அம்மாவுக்கும் தலைக்கு குளிப்பாட்டிட்டு பூ வச்சு விட்டு அம்மாவையும் கிளப்பி விட்டுட்டு எல்லா வேலையும் முடிச்சிட்டோம். முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம அது ஆக்சுவலாக பெருசாக நம்ம மேக்கப் பெருசாக போகணும்னு நிறைய பேர் கேட்குறீங்க. என்ன மேக்கப் ப்ராடக்ட் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க பர்சனலாக என்ன கேட்குறீங்க? ஆக்சுவலி நான் மேக்கப் யூஸ் பண்ண மாட்டேங்க. நான் மூஞ்சி குளிக்கிறதோட அவ்வளோதாங்க. முகத்துக்கு எனக்கு எந்த க்ரீமும் செட் ஆகாது. ஏன்னா என்னோடய ஸ்கின் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சென்சிட்டிவ் ஸ்கின்னு. க்ரீமு அதெல்லாம் நான் போட மாட்டேன். நான் போடுற என்னோடய மேக்கப் ஐட்டம் பார்த்தீங்கன்னா லிப்ஸ்டிக்கு, காஜல், மஸ்காரா, ஐலைனருங்க. இதுதான் என்னோடய ப்ராடக்ட், மேக்கப் ப்ராடக்ட். எப்பயுமே அது மட்டும் தான் நான் வச்சுப்பேன். பாப்பா வந்து ஒரு சில க்ரீம் யூஸ் பண்ணுவாள். ஸோ அவள் யூஸ் பண்ணிவிட்டு கிளம்பிட்டு இருந்தா நான் அப்படியே தான் யூஸ் பண்ணுவேன்.
பெருசாக மேக்கப் போடாதனால நம்ம இதுதான் பாப்பாவும் மேக்கப் தான் பண்ணுவாள். நல்லா பண்ணல, கொஞ்சம் கொஞ்சம் பார்த்து பார்த்து அப்படியே பண்ணிப்பேன் நானும். அப்புறம் ஹேர் வாஷ் பண்ணனால கொஞ்சம் ஈரமாக இருந்தது. ஹேர் வாஷ் பண்ணி முடிச்சதுனால கொஞ்சம் ஈரமாக இருந்ததுனால கொஞ்சம் தலையெல்லாம் கொஞ்சம் வார டைம் ஆகுது. அப்பா வேறு டைம் ஆயிடுச்சு டைம் ஆயிடுச்சுன்னு கத்திக்கிட்டே இருந்தார். பட் இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமாக நாங்களும் கிளம்பி முடிச்சிட்டோங்க. கிளம்பி முடிச்சுட்டு அடுத்தது நமக்கு என்ன, எப்பவும் போல் வராகி அம்மனுக்கு நம்ம விரதம் இருக்கிறோம் இல்லையா? ஸோ அது வர சாமி கும்பிடணும். ஸோ காலையில் நம்ம என்னெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிறத விரதத்துக்கு தேவையானது எல்லாமே நம்ம பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோம் நம்ம.
நான் கிளம்பிட்டேங்க. நான் கிளம்பிட்டு சாமி கும்பிட்றதுக்காக நான் போயிட்டேன். பாப்பா வர சொல்லிட்டு. ஸோ போன உடனே பாப்பாவுக்கு என்னெல்லாம் வேணுமோ அவளை எடுத்துகிட்டு வந்து வச்சுருந்தா சாமிக்கு தேவையானது. அப்புறம் மாதுளப்பழம், தண்ணி, பால் எல்லாம் சாமிக்கு வச்சுட்டு, அப்புறம் சில பேர் சொல்லியிருந்தீங்க மஞ்சள் கிழங்கு சாமிக்கு போடுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. அதுலேயும் மாலை கட்டி சாமிக்கு போட்டு சிவப்பு பூ வச்சு சாமி கும்பிட்டோம். வாசல் தெளித்து கோலம் போட்டு, அதுக்கப்புறம் நம்மளும் தலையை விரித்து விடக்கூடாதுன்னு சொன்னீங்க, தலையெல்லாம் கட்டி தான் இருக்கிறோம். ஸோ அதுக்கப்புறம் நாங்களும் ஃபுல்லாக சாமியெல்லாம் கும்பிட்டு வீட்டுக்கு எல்லாமே கம்ப்யூட்டர் சாம்பிராணியெல்லாம் காமிச்சு எல்லாமே பண்ணிட்டாங்க. பாதி தான் அது இந்த வீடியோ காட்ட முடிஞ்சுது. ஸோ எல்லாம் முடிச்சுட்டு இப்போ நம்ம எங்கே போக போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வராகி அம்மன் கோயிலுக்கு தாங்க போக போகிறோம். ஸோ எங்கே அப்படின்னா வேலூரில் இருக்கிற வராகி அம்மன் கோவில், பால்கொண்டா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ சூப்பரான கோவில். நான் ஆக்சுவலி கூகுளில் சர்ச் பண்ணியிருந்தேன். பட் சில பேர் எனக்கு பர்சனலாக கமெண்ட்லேயும் பண்ணியிருந்தாங்க அந்த கோவில் பேர் தான். ஓகே, அந்த கோயிலை போய் பார்க்கணும் அப்படின்ட்டு ரொம்ப தோணிக்கிட்டே இருந்தது. அந்த அம்மன் கோயிலுக்கு போகிறது எல்லாரும் அவ்வளோ ஈஸியாக போக முடியாதான். அந்த கோயிலுக்கு வர்றதுக்கு அம்மனே வர வைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருந்தால் மட்டும்தான் நம்மளால் போக முடியுமா, தானாக போக முடியாது அப்படின்னு சில பேர் சொல்லியிருந்தாங்க, கேள்விப்பட்டிருந்தேன். பட் நமக்கான ஒரு குடுப்பனை கிடச்சிருக்கு. ஸோ அதுக்கு நம்ம கோயிலில் போய் சாமி கும்பிட்டு வரலான்னு கிளம்புறோங்க. ஸோ எல்லாரும் 4 பேரும், அம்மா, அப்பா, நான், பாப்பா எல்லாரும் கிளம்பிட்டோம் கோயிலுக்கு. நல்லபடியாக சாமி கும்பிட்டுட்டு அந்த கோவிலில் என்ன இருக்குது ஏது இருக்குது அப்படிங்கிறத முழுசாக உங்களுக்கு நாளைக்கு மார்னிங் 10 மணி வீடியோவில் நான் ஃபுல்லாக உங்களுக்கு காட்டுறேன். மறக்காமல் நாளைக்கு மார்னிங் 10 மணிக்கு வராகி அம்மனோட சிலை எப்படி இருக்குது, அங்கே என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத நாளைக்கு மார்னிங் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னால் நம்ம சேனலில் புதுசாக யாராவது வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸில் மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்டில் now இப்போ வரைக்கும் நிறைய பேர் நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. அகைன் நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்க நாங்கள் நம்புகிறோம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். Thank you so much மக்களே.